இழுக்கு இல்லை. அப்படிப்பட்ட பெருமான் இதையெல்லாம் செய்யணும்னா திருமேனி தாங்கி தான் வரணுமா? ஏன் அது திருமேனி தாங்காமல் அவனால் செய்ய முடியாதா அப்படின்னு ஒரு கேள்வி வருதா இல்லையா? அவருக்கு தான் எல்லா ஆற்றலும் இருக்கா இல்லையா? சிவபெருமானுக்கு எல்லா ஆற்றலும் இருக்குதுன்னா அவர் என்ன செய்யலாம்? அங்கேயே இருந்து செய்ய வேண்டியதானே. இங்கே வந்து கீழே இறங்கி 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 வந்துட்டா அதுக்கு அது என்னங்க பெருமை? எப்படி செய்யணும்? அங்கிருந்தே செய்யணும். நாம் இப்போ ஒருத்தர் சொல்கிறோன்னு வச்சுக்கங்க, அவெல்லாம் பெரிய ஆளுங்க, போகவே வேண்டியதில்லை, ஒரு ஃபோன் அடித்தா போதும், காரியம் தானாக நடக்கும் அப்படின்னு சொன்னால் அவர் தானே பெரிய ஆள். அது மாதிரி பெருமான் என்ன செய்யலாம்? அங்கேருந்தே செய்ய வேண்டியதானே. பரசிவமாகவே இருந்து இதெல்லாம் செய்ய முடியாதா? இங்கே இறங்கி வந்து செய்கிறதுல அவருக்கு என்ன பெருமை இருக்கே அப்படின்னு ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு அடுத்த பாட்டு 15. இறைவன் திருமேனி கொள்வதால் இழுக்கு இல்லை. 15. ஈங்கு இது என்றது கடந்த இயல்பினானும் ஈறு முதல் நடுவொன்றும் இளாமையானும் ஓங்கி வளர் ஞானமயன் ஆதலானும் உண்மை பிறர்க்கு அறிவறிய ஒருமையானும் தாங்கரிய வெறுப்பினோடு விருப்புமெல்லாம் சார்வரிய தனிமுதல்வன் ஆதலாலும் நீங்களரும் உயிர்க்கு உயிராய் நிற்றலானும் நிறுத்திடுவன் நினைந்த ஒரு நிமலன் தானே. ஈங்கு இது என்றது கடந்த இயல்பினானும், ஈங்கு இவ்விடத்து, இது இந்த இயல்பு என்பதை கடந்த இயல்பு உடையவன், இன்னதன்மையன் என்றே அறிய ஒண்ணா எம்மான். ஈங்கு என்றும் இது என்றும் சுட்டி அறிய முடியாத பெருமான், நம் அறிவுக்கு எட்டாத பெருமான். அவன் என்ன செய்ய, இன்னதன்மைன்னு என்ன சொல்ல முடியாது, அறியவே முடியாது. பின்னாடி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், சிவஞான போதத்தில் சொல்லுவார், ஆன்ம அறிவினால் சுட்டப்படுகிற பொருளெல்லாம் அசத்துன்னு பேர். நீங்கள் எதையாவது காட்டிட்டு இது அப்படின்னு ஒன்று காமிச்சிட்டிங்கன்னா அது அழியும், அழியும். நீங்கள் எதை இப்படி காமிச்சு இதை பாரு அப்படின்னு ஒன்று காமிச்சிட்டிங்கன்னா அது நித்த பொருள் கிடையாது, அது அழியிற பொருள் தான். யோசிச்சு பாருங்க, உங்களால் சுட்டப்பட்டது ஏதாவது அழியாத பொருள் இருக்கா? சுட்டி அறியப்படுகிற பொருள் அனைத்தும் அசத்து. சுட்டி அறியப்படுகிற பொருள் எல்லாம் அசத்து தான். அப்போ சத்து பொருள் என்னது? சுட்டி அறிய முடியாது. இப்போ உயிர் சுட்டி அறிய முடியுமா? உயிரை காட்ட முடியுமா? காட்டவே முடியாது. உயிரை சுட்டி அறிய முடியாது. உயிரையே சுட்டி அறிய முடியாது. அவன் எங்கே இருக்கிறான்? உயிருக்குள்ளே இருக்கிறான். நீ சிவபெருமானை காட்டியா காட்டியான்னு இப்போ கேட்குறான்ல, மேடை மேடையில் கத்திக்கிட்டே இருக்கிறான், கடவுள் இருக்கிறாரா காட்டியா காட்டியான்னு. உனக்கு உயிர் இருக்கா இல்லையா? அதை காட்டு முதல்ல.
அப்புறம் அதுக்குள்ளே இருக்கிற சிவபெருமான் அப்புறம் காட்டலாம். உனக்கு உயிர் இருக்கா இல்லையா? இருக்கு. உயிர் இருக்கு. உயிர் இருக்குன்னா நீ என்ன செய்யணும்? காட்டணுமா இல்லையா? காட்டுவியா? அவன் சொல்லுவான், உடம்பு தான் உயிர், உயிர் தான் உடம்பு, உடம்புக்கு வேறாக உயிர் என்ற ஒன்றே இல்லை அப்படிம்பா. அப்படி சொன்னால் அதுக்கு அழகாக பரபக்கத்தில் சொல்கிறாரு. என்னது? உடம்பு தான் உயிருன்னா ஏற்கனவே ஒரு அந்த கதை சொல்லியிருக்கிறேன். என்னது? கோயிலுக்கு போய் சக்கரை பொங்கலை கொடுத்தா, சுட சுட சக்கரை பொங்கல் கொடுத்தா என்ன செய்கிற? அப்பா சுடுது சுடுது, கையை போட்டு இந்த ஆற்று ஆத்திரையா இல்லையா? கையில் வச்சுட்டாங்க, கையை நீட்டியாச்சு, நாமளும் தெரியாமல். அவன் என்ன செஞ்சிட்டான்? கொதி கொதிக்க கையில் வச்சுட்டான். நீ என்ன செய்கிற? அப்பா சுடுது சுடுதுன்னு கையை மாற்றி மாற்றி பண்ணுற. ஏன்? உடம்பு தானே உயிர், உடம்பு தானே உயிர். இப்போ இந்த உடம்பு இருக்கா? சுடுதாயா? சுடுது. கடைசியாக உன்னை வச்சு என்ன செய்கிறான்? கொல்லி வச்சிட்றான். திகு திகு திகுன்னு எரியுது, திகு திகுன்னு எரியுது. என்னையா சத்தமெல்லாம் படுத்திருக்கிற? ஏன் சத்தமெல்லாம் படுத்திருக்கிற? நீ உடம்பு தான் உயிர்னா இப்போ உடம்பு இருக்கா இல்லையா? உடம்பு இருக்கா இல்லையா? அந்த உடம்புல முதல்ல சக்கரை பொங்கல் சுடுது சுடுதுன்னு இப்போ என்ன செஞ்சுட்டு இருக்கிறான்? மொத்த உடம்பு வச்சு எரிச்சுக்கிட்டு இருக்கிறான். சத்தமெல்லாம் படுத்திருக்கிறியா அப்படின்னு என்ன அர்த்தம்? உடம்புக்குள்ள உயிர் இருந்துச்சு, அதனால் சுட்டுச்சு. இப்போ உடம்புக்குள்ள உயிர் இல்லை, சுடலை. புரியுதா இல்லைங்களா? அப்போ உடம்பும் உயிரும் வேறு, உடம்பும் உயிரும் வேறு என்பது நம்ம கருத்து. அப்போ இவன் சொல்கிறவன்லாம் உடம்பு தான் உயிருன்னு சொல்லிட்டு எதாவது கதை சொல்லிட்டு இருப்பான். சரி, சுட்டி அறியப்படுவது அசத்தே. இறைவனை ஒருபோது என்ன செய்ய முடியாது? சுட்டி அறிய முடியாது. ஈங்கு இது ரெண்டு சுட்டு. ஈங்கு அப்படின்னா இங்கே இருக்கிறான் இவன் தான். எங்கே இருக்கிறான்னு சொன்னாலும் சுட்டி அறிஞ்சிருவோம், இவன் தான் சொன்னாலும் சுட்டி அறிஞ்சிருவோம். இங்கு இது என்றது கடந்த இயல்பு, அவனை அப்படியெல்லாம் காட்ட முடியாது. அப்புறம் சுட்டி எறியப்படியாத. அப்புறம் ரெண்டாவது, ஈறு முதல் நடு ஒன்றும் இளாமையான. ஈரும் இல்லை நடுவும் இல்லை, அப்போ என்ன இல்லை? துவக்கமும் இல்லை. ஆதி அந்தமும் இல்லா அருட்பெரும் சோதி. அவனுக்கு தோற்றமும் இல்லை, இறுதியும் இல்லை. அப்போ என்ன இல்லை? நடுவுலையும் இல்லை. முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அருகிலர் யாவரும் மற்றறிவார். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் மூவரும் அருகிலர் யாவர் மற்றறிவார். அப்போ அங்கே பெருமானுக்கு சொல்லியிருக்கிறாரா இல்லையா? என்ன சொல்லியிருக்கிறார்? இருக்குதுன்னு சொல்கிறாரா இல்லைன்னு சொல்கிறாரா? திருவாசகத்தில் இந்த வரியில் நீங்கள் ஆதியும் அந்தமும் விட்டுருங்க, இந்த வரி சொல்லுங்க. முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய்.
அது உலகத்திற்கு ஐயா.
உலகத்துக்கு அவன் முதலாகவும் இறுதியாகவும் நடுவாகவும் இருப்பான். அவனுக்கு அது கிடையாது. புரியுதா இல்லைங்களா? உலகத்துக்கு முதலாக இருப்பான், உலகத்துக்கு இறுதியாக இருப்பான், உலகத்துக்கு நடுவாக இருப்பான். ஏன்னா உலகம் தோன்றி நின்று ஒடுங்கும், அவனுக்கு தோற்றமும் கிடையாது ஒடுக்கமும் கிடையாது. சித்தாந்தம் படிக்கலைன்னா இந்த இடம் தான் தகராறு வரும் திருவாசகத்தில். புரியுதா இல்லைங்களா? சரி, எனவே அவன் என்னதுங்க அங்கே முதல் ஈறு நடுவொன்றும் இலாமையானும் ஓங்கி வளர் ஞானமயன் ஆதலாலும், ஓங்கி வளர்கின்ற ஞானமே வடிவாக உடைய பெருமான். ஞானமே வடிவம், ஞானம்தான் திருமேனி. ஞானம்தான் திருமேனிங்கிறீங்க. போன பாட்டில் கருணையே வடிவுன்னு சொல்கிறீங்க. ஞானமா கருணையா? ரெண்டு ஒன்று தான். ஞானம்னாலும் கருணையினாலும் எல்லாம் ஒன்று தான். இங்கே ஓங்கி வளர் ஞானமயன் ஆதலாலும் உண்மை பிறர்க்கு அறிவறிய ஒருமையானும். அவன் உண்மையை பிறரால் அறிய முடியாது, யாரால் அறிய முடியாது. அப்போ அவன் அறியணும்னு வச்சுக்கங்க, என்ன செய்யணும்? அவன் காட்டணும். அவனாக காட்டினாதான் காண முடியுமே ஒழிய நம்மளாக போய் அவனை காணவே முடியாது. நான் கண்டேன் அப்படின்னு சொன்ன என்ன அர்த்தம்? அவன் காட்டினான்னு அர்த்தம். அவன் காட்டினான் தான் நம்ம காண முடியும். ஆனால் நான் கண்டேங்கிறதுக்கு வேலையே கிடையாது. ஒருவருக்கு திருவருள் காட்சி நிகழ்கிறதுன்னு சொன்னால் இவர் முயற்சியால் அது நிகழவில்லை, அவன் காட்டியதால் இவர் கண்டார்.
அவன் காட்டியதால்.
புரியுதா இல்லைங்களா? அவர் காட்டலைன்னா நம்மளால் காண முடியாது. இது பல முறை சொன்ன கருத்து தான். ஞான சம்பந்தர் யாருக்கு காமிச்சாரு? ரெண்டு பேர்த்துக்கு காமிச்சாரா இல்லையா? அப்பாவுக்கும் காமிச்சாரு, நாவுக்கரசருக்கும் காமிச்சார். ஆனால் அப்பாவுக்கு தெரியல, நாவுக்கரசு பெருமானுக்கு தெரிந்தது. புரியுதா இல்லைங்களா? அப்போ என்னது, இங்கே அவர் காட்டலை, இங்கே காட்டினது ரெண்டும் ஒரே ஆள் தான். ஞான சம்பந்தர் தான் காட்டுறாரு. யாருக்கு? அப்பாவுக்கு. அப்போ இவர் காட்டினா அவர் பார்த்துருக்கணுமா இல்லையா? ஆனால் அப்பாவுக்கு தெரியல. ஏன் தெரியல? பெருமான் காட்டலை. அங்கே நாவுக்கரசருக்கு காட்டுறாரு, அவருக்கும் காட்டிட்டார். புரியுதா இல்லைங்களா? அதனால் தெரிஞ்சது, அவ்வளோதான். எனவே உண்மை பிறர்க்கு அறிவறிய ஒருமையானும் தாங்கரிய வெறுப்பினோடு விருப்புமெல்லாம் சார்வரிய தனி முதல்வன் ஆதலாலும், விருப்பு வெறுப்புகளுக்கு அப்பாற்பட்டு நிற்கின்ற தனி முதல்வன், ஒப்பற்ற முதல்வன், தனி முதல்வன் ஆதலாலும் நீங்களரும் உயிர்க்கு உயிராய் நிற்றலானும், உயிருக்கு உயிராய் அறிவுக்கு அறிவாகி நீங்காம என்றும் பிரியாது ஆன்மாவின் அறிவிலே நிலை பெற்றிருக்கிற பெருமையாலும் அந்த தன்மையினாலே நிறுத்திடுவன் நினைந்த மேனி நினைந்த ஒரு நிமலன்தானே. அப்போ தான் விரும்பிய வடிவத்தை இறைவன் கொள்வான்.
விரும்பிய வடிவத்தை நிறுத்திடுவன் நினைந்த மேனி, நினைந்த மேனி, தான் நினைந்த வடிவத்தை பெருமான் கொள்வான். அதனால் அவன் யாரு? நிமலன். அவன் நிமலன். சரி, இப்போ தலைப்புக்கும் இதுக்கும் என்ன சம்பந்தம்?
அதான் நானே கேட்குறேன்.
தலைப்பு என்ன தலைப்பு சொன்னோம்? திருமேனி கொள்வதாலே இழுக்கு இல்லைன்னு சொன்னோமா இல்லையா? இப்போ இதுக்கும் இப்போ சொன்ன கருத்துக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம வடிவம் கொள்வதற்கு காரணம் எது? வினை. வினை. அந்த வினைக்கு தக்கவாறு வடிவம் நமக்கு வரும். நம்ம நினச்ச மாதிரி வராது. நம்ம விருப்பத்துக்கு வடிவம் வருமா? வராது. ஆனால் இறைவன் திருமேனி கொள்வது என்பது அவன் நினைச்சாதான் வடிவம். புரியுதா இல்லைங்களா? அதனால் அவன் திருமேனி கொள்வதினால இழுக்கு இல்லை. இப்போ நம்ம வடிவம் கொண்டோம்னா நமக்கு இழுக்கு. ஏன்? வினையினால் வந்துச்சு. நாம் நினச்ச மாதிரிலாம் வராது. ஆனால் அது எப்படி வருது? அவன் நினச்சாதான் வரும். யார் நினச்சா வரும்? பெருமான் நினச்சா வடிவங்கள் தோன்றும். வேண்டானா என்ன ஆயிரும்? ஒடுங்கிரும், எல்லாமே ஒடுங்கிரும். அதனால் அவன் திருமேனி கொள்வதில் என்ன கிடையாது, ஒன்றும் குற்றம் இல்லை, ஒன்றும் குற்றம் இல்லை. அப்புறம் அவன் கீழே இறங்கி வந்தாதான் செய்யணுமா அப்படின்னு கேட்டால், அவன் அங்கிருந்து சொன்னால் நமக்கு விளங்குமா? நமக்கு கீழே வந்து குருநாதனாக வந்து விளக்கு விளக்குன்னு விளக்குனாவே விளங்க மாட்டேங்குது. ஒரு முறை சொல்வதில்லை, எத்தனை முறை? வேறு வேறு உருவும் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறாயிரம் இயல்பனதாகி ஏருடை ஈசன் எதற்க இப்புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்து அருளி. அப்படி மானுட சட்டை தாங்கி வந்து எத்தனையோ முறை மீள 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 நமக்கு அறிவுறுத்தினாலும் நம்மால் அறிய முடியல. இவ்வளவு கீழே வந்து நமக்கு விளங்க மாட்டேங்குதே, நான் அங்கேயே இருப்பேன் அப்படின்னு எங்கே விளங்கும்? விளங்குமா? இப்போ வாத்தியார் சொல்லி தர்றாரு, போர்டில் எழுதி போகிறாரு, பையன் எல்லாம் எழுதிடும், ஒருத்தன் அப்படியே பதக்கா பதக்கான்னு முடிச்சுட்டே இருக்கிறான். பாப்பாரு, ஏய் புரியுதா இல்லையாடா, இருடா வரேன் அப்படின்னு என்ன செய்வார்? பக்கத்தில் போய் நின்றுட்டு போடு, என்ன போடுற, கூட்டு, என்ன என்ன கூட்டுற, என்ன சொல்கிறாரா இல்லையா? ஏன் அவனுக்கு அங்கே நின்னா புரியல, அங்கே நின்னா புரியல. என்ன செய்கிறாரு? பக்கத்தில் வந்து நின்று போடுறான், கூட்டு, என்ன வருது பாரு, இதான் வருமா? ரெண்டு போட்ட உடனே அவனுக்கு ரெண்டு அடி வாங்கணும்னு தெரியும். இல்லை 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 சார், போடுறேன் சார், போடுறேன் சார், இது வேணாம், இது எடுத்துக்க, இந்த பிஸ்கட் எடுத்துங்க.
பிஸ்கட். அப்போது அந்த அறிவு ரொம்ப தூளமாக இருந்தால் என்ன செய்ய வேண்டியது இருக்குது? கீழே இறங்கி வந்து ரெண்டு வச்சு சொல்லி கொடுத்தா தான் விளங்குது இல்லையா? சும்மா சாதாரண பாடம், கணக்கு பாடத்துக்கே என்ன செய்ய வேண்டியது? வாத்தியார் கீழே இறங்கி வர வேண்டியது இருக்குது. இது அறிவுக்குரிய பாடம், ஆன்மாவுக்குரிய பாடம். நான் அங்கேயே இருப்பேன்யா அப்படின்னா அவருக்கு சரி, நம்ம நிலைமை என்ன ஆக நினச்சி பாருங்க, ஆகுமா? சும்மா இதை வச்சுக்கோ, சித்தாந்த பாடத்தையே வச்சுக்கோ, எல்லாம் பவானி வரணும் வாங்க அப்படின்னு என்ன ஆகும்? முடிஞ்சு போச்சு கதை. இல்லை இல்லைங்க வந்துடுறோம், எங்கே இருக்கிறீங்களோ அங்கே வந்துடுறோம் இல்லைங்க. சும்மா உதாரணத்துக்கு சொல்கிறேன் நான், புரியுதா இல்லைங்களா? அப்போ என்ன செய்ய வேண்டியது இருக்குது? எங்கே எவ்வளவு கீழே இறங்கி வரமோ அவ்வளவுதான் ஆன்மா ஈடேறும். ஆன்மா ஈடேறும். ஆசிரியருக்கு தான் தெரியும் நூலோட சிறப்பு, மாணவனுக்கு தெரியாது. புரியுதா இல்லைங்களா? நூலோட சிறப்பு யாருக்கு தெரியும்? ஆசிரியர் தான் கதறணும். ஐயோ அருமையான பாடங்க, விட்றாதீங்க, படிங்க, கிடைக்காதுங்க அப்படின்னு யாரு கதறுவார்? ஆசிரியர். ஏன்னா அவருக்கு தான் பாடம் தெரியும். மாணவனுக்கு 10ஓட 11
சிறப்பு வேற
இல்லை. அதாவது பின்னாடி பல காலங்களுக்கு பிறகு நமக்கு தெரியும், அடடா விட்டுட்டோமே, அடடா விட்டுட்டோமே அப்படிங்கிறது ரொம்ப காலம் ஆகும். காரணம், வாய்ப்புகள் நமக்கு எல்லா நேரத்துலையும் கிடைக்காது. கிடைக்கிற போது அப்போ நமக்கு அந்த பொருளின் சிறப்பு நமக்கு தெரியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நாங்கள்லாம் நிறையா விட்டுருக்கோம், அதனால தான், வேற ஒன்றும் இல்லை.
அதுக்கு வினை தானேங்க
கண்டிப்பாக வேற ஒன்றும் இல்லை, வினையை தான் நொந்துக்கணும், வேறு எதை சொன்ன நொந்துக்க முடியும்? கைக்கு எட்டியது வாய் கேட்டலன்னு சொல்கிறோமா இல்லையா? அதுதான் இது. ஏன்னா எங்கள் கொங்கு நாடு செய்த தவம், பேராசிரியர் வையாபுரி ஐயா, அவர் இப்போ இல்லை, திருவடி அடைஞ்சிட்டார். அவருடைய பாடம் கேட்கறதுக்கு வாய்ப்பு கிடைத்தும் அதை நழுவு விட்ட வினை எனக்கு உண்டு. இன்னைக்கு அவருடைய ஆடியோ கேட்டுக்கிட்டு இருக்கிறோம். எப்படியோ கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கங்க. ஆனாலும் நேராக அதை கேட்கறதுக்கான வாய்ப்பு பெருமான் கொடுத்தார். அதை வினை பயனால் கேட்க முடியல. அவர் போல ஒரு பேராசிரியர்கள் நாட்டுக்கு கிடைக்க மாட்டாங்க. இன்றைக்கி அவர் செய்த நூல்கள் இருக்கிறது, அவர் பேசிய ஒளிப்பதிவுகள் இருக்கிறது. அதை கேட்குறதுக்கு அப்பப்போ வாய்ப்பு கிடைக்குதுன்னு வச்சுக்கங்க. எதுக்கு சொல்கிறோம்னா, பெருமான் அவ்வளவு கீழே நமக்கு வந்து கொடுத்தாலும் நமக்கு என்ன இருக்கணும்? அந்த நல்லூல் இருக்கணும். நல்லூல் இருந்தால் தான் கேட்க முடியும், இல்லைன்னா அதெல்லாம் கேட்க முடியாது. அந்த வகையில் இறைவன் நம்ம அறிவுக்கு ரொம்ப தூளமாக இருக்கிறதுனால கீழே இறங்கி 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 வந்து நமக்கு ஞானத்தை கொடுப்பதினால அவன் திருமேனி கொள்வதில் அவனுக்கு ஒன்றும் இழுக்கு இல்லை. அதெல்லாம் யாருக்கு? நம்முடைய அறிவினுடைய தூள நிலையை காட்டுவது தானே ஒழிய வேறு ஒன்றும் இல்லை என்பதை இங்கே பார்த்து கொள்ளணும். சரி, அடுத்த பாடல் பாருங்க. எண் 16. பதி உண்மைக்கு பிரமாணம். பதி உண்மைக்கு பிரமாணம். பிரமாணம்னா என்னதுங்க? இருப்பு. இறைவன் என்று ஒருவன் ஏன் இருக்கணும் அப்படிங்கிற கேள்விக்கு விடை எது? 16. பதி உண்மைக்கு பிரமாணம். உலகமெல்லாம் ஒருவனோடு ஒருத்தி ஒன்று என்று உளதாகி நின்று அளவில் ஒடுங்கும். பின்னும் மலமதனால் உளவாகும். உருவம் மாறி வருவது போவது செல்வது ஆதலாலும் அலைவியில் அசேதனம் மாயை ஆதலாலும் அணுக்கள் உரு அடையும் அறிவு இலாமையானும் நிலவு தொழில் மருவி உரு நிற்றலானும் நின்று எவையும் அழித்திடுவன் நிமலன்தானே. உலகமெல்லாம் ஒருவனோடு ஒருத்தி ஒன்று என்று உளதாகி நின்று அளவில் ஒடுங்கும். உலகமெல்லாம் எல்லா உலகங்களும் ஒருவன் ஒருத்தி ஒன்று என்று உளதாகி நின்று அளவில் ஒடுங்கும். எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கா?